துபாயில் ஒரு கார் மேலே இது வச்சுருவாங்க, தங்க ஒரு கோல்டன் நெக்லஸ் ஒன்று வச்சு விட்டு ஒரு பொம்பளை வந்து தள்ளி நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்கும். எல்லாரும் வந்துட்டு போயிட்டுருப்பாங்க, யாரும் அந்த செயினை வந்து எடுக்க மாட்டாங்க. புரியுதா? அங்கே காமிச்சிட்டு அதை காமிச்சிட்டு பாருங்கள் நாங்கள் எவ்வளோ மேலான இதில் இருக்கிறோம், அது வேறு விஷயம். சரிதா? இதில் மட்டும் ஒழுங்கமாக இருந்து பிரயோஜனம் இல்லை. சமூக நீதி இருக்கணும், மக்களை அடிமைப்படுத்தக்கூடாது, இதெல்லாம் பண்ணணும். இதெல்லாம் துபாயில் இருக்கா? அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. சரியா? இப்போ இந்த இடத்துல அப்போது சில அளவுகோல் இருக்குது. இது வந்து சின்ன திருட்டுக்கெல்லாம் கிடையாது, ஒரு அளவுக்கான ஒரு வேல்யூக்கான ஒரு இது முதல்ல புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சில திருட்டுக்கள் வந்து ரசூல்லா வந்துட்டு இதை வந்து இதுக்கு தண்டனையே கொடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. ஒரு தோப்பில் பழங்கள் இருக்குது, மாமரம், நீ மாந்தோப்பு வச்சுருக்க, ஒரு குழந்த அந்த வழியாக போகுது, ஒரு சின்ன பசங்க போகிறான், போனால் மாங்காய் சாப்பிடுவான் தானே, போனால் அவனுக்கு மாங்காய் சாப்பிட தோணும். அந்த குழந்தைக்கு என்ன இருக்கும், அந்த ஆசைக்கு சாப்பிட்றான், ஒன்று எடுத்து சாப்பிட்டான், சாப்பிட்டா விட்டுறணும். என்ன அது அவனை பிடிச்சி போட்டு அடி சுளுக்கு எடுத்து, இப்போ சமீபத்தில் ஒரு வாழைன்னு ஒரு படம் வரும், அதில் ஒருத்தன் மாங்காய் எடுத்து எடுத்துன்னு சாப்பிட்டதுனால போட்டு அவனை அடி அடின்னு அடித்து போட்டு உரிச்சு எடுப்பாங்க. புரியுது? அதுவும் அவன் தாழ்த்தப்பட்ட ஆள் அப்படிங்கிறதுனால இந்த தோட்டத்துக்குள்ளே எப்படி அவன் வந்தான் அப்படிங்கிறதுனால போட்டு பயங்கரமாக அடித்து இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி அற்பமான விஷயங்களுக்கெல்லாம் வந்து தண்டனை கிடையாது. சும்மா சின்ன சின்ன அந்த மாதிரியான விஷயங்கள், அதுக்குன்னு இது செய்ய சொல்லி என்கரேஜ் பண்ணல. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நெக்லிஜெட் பண்ணணும். ஏன்னா ஒரு தோட்டத்தில் நீ ஒரு மாங்காய் தோட்டம் வையே, எத்தனை மாங்காய் வீணாக போகுதுன்னு மட்டும் செக் பண்ணிப்பார். எத்தனை குருவி கொத்தி வேஸ்ட் பண்ணும் தெரியுமா? மயில் எவ்வளோ வேஸ்ட் பண்ணும் தெரியுமா? அணில் எவ்வளோ வேஸ்ட் பண்ணும் தெரியுமா? அது எல்லாம் ஏகப்பட்டது தின்னுட்டு அது கிட்டத்தட்ட ஒரு 5-10% எடுத்துக்கும். ஒரு டன்னு அப்படின்னா அது ஒரு 50-60 கிலோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் மீதி கொடுக்கும். இதில் இந்த மனுஷன் ஒரு ரெண்டு சாப்பிட்டுட்டா என்ன ஆயிர போகுது? அதுக்குன்ட்டு ஒவ்வொருத்தரும் பை எடுத்துகிட்டு போய் அந்த மாங்காய் தோட்டம் வந்து எடுத்துகிடக்கூடாது. இந்த ஸ்பாட்டில் உன்னால் எவ்வளோ சாப்பிட முடியுமோ அவ்வளோ தான் எடுக்கணும். அதை தாண்டி நீ வந்து அதிகமாக வந்து சேகரிச்சுட்டுலாம் கொண்டு போகக்கூடாது. இது வந்து குற்றம். ஏன்னா அவங்க வியாபாரத்துக்கு வச்சுருக்காங்க, அவங்களுக்கு அது சேரணும் இல்லையா? அதனால் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு 5% 10% ஆல்ரெடி ஜக்காத்தில் இருக்க தானே செய்யுது. புரியுதா? நீ அறுவடை பண்ண அன்றைக்கி அதை 5% 10% நீ கொடுத்தாகணும். ஸோ அதனால் அது ஆல்ரெடி அது கொடுத்து தான் ஆகணும். ஸோ அதுக்கும் குற்றம்க்கு இது கிடையாது. மேலும் அல்லாஹ் வழங்கும் படிப்பினை மிக்க தண்டனையும் ஆகும். இந்த தண்டனை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், இது மிகவும் படிப்பினை மிக்க ஒரு தண்டனை ஆகும். அல்லாஹ் யாவற்றையும் மிகைத்தோனும் நுண்ண உள்ளவனும் ஆவான். சரி, இது கையை வெட்டுறது என்ன படிப்பினை? இதுதான் மேட்ரு. இந்த இடத்துல வந்து அல்லாஹ் என்ன வார்த்தை தமிழ் அரபியில் பயன்படுத்துகிறான் அப்படின்னா, பிமா கசப நக்காலன். பிமா கசப நக்காலன். நக்காலன் அப்படிங்கிறது படிப்பினைங்கிற ஒரு சிறிய மீனிங் மட்டும் கிடையாது, அது ப்ராடான மீனிங் கொண்ட ஒரு வார்த்தை. இதில் என்ன படிப்பினை இருக்குது அப்படின்னா, நீ ஏன்டா திருடின, இந்த கேள்வி வந்து யாரை பார்த்து நீ கேட்க முடியும்? அவன் ஒரே வார்த்தை சொல்லுவான், எஜமா என்கிட்ட ஒன்றுமே இல்லை, அதனால் திருடினேன்.